தமிழக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு ராமேஸ்வரம் நகர் தலைமை நற்பணி மன்ற செயலாளர் கார்த்தி என்ற கணேசன் தலைமையில் செம்மமடத்தில் உள்ள மனோலயா காப்பகத்தில் உள்ள மனநோயாளிகளுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு நகர் தலைமை நற்பணி மன்ற தலைவர் சரவணன் முன்னிலை வகித்தார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு செம்மமடத்தில் உள்ள மனோலயா காப்பகத்தில் காலை உணவு வழங்கப்பட்டும் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து வந்தனர். கோவிலுக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்தும் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் வீரசாமி, நம்பு, கருப்பையா, முனியசாமி, வெங்கடேஷ், ஜோதி, ராஜேஷ், வெங்கடேசன், பிரபு, மணி, உமர், ராமநாதன், தாஸ், சுந்தர் ஐயர், செல்வம் ஐயர் மற்றும் மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓகே. ஓம் எல்லாம் வல்ல அருள்மிகு பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமி திருவிழால் இன்று நம்முடைய ராமேஸ்வரம் மனோலயா மனநல காப்பக உள் நோயாளி அன்பர்களுக்கு இன்றைய சிறப்பு காலை உணவினை வழங்குபவர்கள் ராமேஸ்வரம் தீவு தலைமை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றத்தின் சார்பாக அவர்கள் நமக்கு இன்றைய சிறப்பு காலை உணவினை வழங்கியிருக்கிறார்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்கள், பொறுப்பாளர்கள் அனைவரையும் நம்முடைய ராமேஸ்வரம் மனோலயா மனநல காப்பகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அவர்கள் நமக்கு இன்றைய சிறப்பு காலை உணவினை வழங்கியிருக்கிறார்கள். இன்றைய பிறந்தநாள் காணும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். சீரோடும் சிறப்போடும் அவர் இந்த சினிமா துறையில் உச்சத்தில் இருக்கிறார். அவர் பல்வேறு சேவை காரியங்களை தொடர்ந்து செய்து வருகிறார். அவர் சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்ந்து பல்லாண்டு காலம் வாழ்க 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 என இங்கே சித்தர்களுடைய வீட்டிற்கும் நமது சார்பாக அவரை வாழ்த்துவோம். நம்மோடு கூட இணைந்து வாழ்த்தும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய ரசிகர் மன்றத்தினுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் அத்துணை பேரும் இந்த நன்னாளிலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்த நாளில் அவர்களை வாழ்க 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 என வாழ்த்துகிறார்கள். இங்கே வருகை தந்துள்ள அத்துணை பேரும் அனைத்து நிர்வாகிகளும் அவர்தம் குடும்பத்தினர் அனைவரும் பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும். அனைவரும் சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்ந்து தத்தம் சிறந்த துறையில் அவர்கள் சிறந்து விளங்கி அவர்கள் நல்ல முறையில் பொருளாதாரம் ஈட்டி இதுபோன்ற பல சேவை காரியங்களை தொடர்ந்து செய்திட எல்லாம் வல்ல இறைவன் தாமே கூட இருந்து வழிநடத்தி தர வேண்டும் என்று இங்கே சித்தர்களை வீட்டிற்கு சார்பாக எல்லாம் வல்ல அருள்மிகு பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமியை நெஞ்சுருகி பிரார்த்திக்கின்றோம். இறைவா, இந்த சிறப்பு உணவு வழங்கியமைக்காக அவர்களுக்கு நன்றி கூறுவோம். மென்மேலும் பல நல்ல காரியங்களை அவர்கள் தொடர்ந்து செய்திட அதற்கான ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் நீர் தாமே கூட இருந்து வழங்கிட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நெஞ்சுருகி பிரார்த்திக்கின்றோம். நன்றி இறைவா, நன்றி. ஓம் பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிர் பிரம்மாக்னௌ பிரம்மணாகுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் பிரம்ம கர்ம சமாதினா. ஓம் சகனா பவது சகனௌ புனக்து சக வீர்யங் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். நன்றி இறைவா.
இல்லை, தேவை.
உள்ள போகலாம், உள்ள போகலாம்.
நீங்க கொடுக்குற
ஆமாம்.
அப்படியா?
அதெல்லாம் நடக்கூடாது.